அதாவது கருணா எந்த அமைப்பை சொன்னாலும் சரிங்க தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்கள் மீது நடத்தப்படுகின்ற படுகொலையை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துவது தான் இந்திய அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது இலங்கை அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது வேற எதுக்கு அழுத்தமாக இருக்குது இல்லைங்க ஒருத்தரை அதிபராக இந்தியாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் குழுவாக சென்று சந்திப்பது வேற ராஜபக்ஷ ராணுவத்தோடு சேர்ந்துக்கிட்டு ராஜபக்சே கொடுக்கிற துப்பாக்கி வாங்கி சுடுறது வேற ரெண்டு வேற வேற எங்களது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த ஊடக சந்திப்பிலே என்னுடன் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் குழந்தை அரசன் அவர்களும் தமிழீழ மனித உரிமை சார்ந்து தொடர்ச்சியாக இயங்கி வரக்கூடிய சர்வதேச அரங்குகளில் இந்த மனித உரிமை மீறல்கள் குறித்தான ஆவணங்களை பதிவு செய்து வரக்கூடிய பேராசிரியர் குழந்தை அவர்களும் இந்த பத்திரிகால சந்திப்பில் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் இன்றைக்கு மே பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி ஒன்பதிலே போர் முடியக்கூடிய காலகட்டமான இந்த மே பதினேழாம் தேதி அந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே இலங்கை அரசினால் சிக்குண்ட ஈழத்தமிழர்கள் தமிழர்கள் பாதுகாப்பான வழியிலே வெளியேற்றப்படுவதற்கான வாக்குறுதிகளை இலங்கை அரசு சர்வதேச பத்திரிகையாளர்களுக்கும் நார்வேயினுடைய பார்வையாளராக இருந்தவர்களுக்கும் வாக்குறுதி கொடுத்த பிறகு வெள்ளை கொடியோடு அங்கே சிக்குண்ட மக்கள் வெளியில் வந்தால் அவர்களை நாங்கள் துன்புறுத்த மாட்டோம் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படாது என்று வாக்குறுதி பின்பும் கூட மஹிந்த ராஜபக்சே கோத்தபய ராஜபக்சே மே பதினேழாம் தேதி விடுதலை புலிகள் தங்கள் ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று அறிவித்து இந்த மக்கள் வெளியேறுகின்ற இலங்கையினுடைய ராணுவத்தினால் தாக்குதல் நடத்தப்பட்டு மே பதினேழு மே பதினெட்டு மே பத்தொன்பது ஆகிய மூன்று தேதிகளில் மட்டும் எழுபதாயிரம் தமிழர்கள் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்டார்கள் ஐநாவினுடைய நிபுணர் குழுவானது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் இவ்வாறாக மூன்று நாட்களுக்குள்ளாக நாற்பதாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு உலகத்தில் எங்குமே நடக்கவில்லை அப்படி மோசமான அந்த மூன்று நாட்கள் இந்த மே பதினேழாம் தேதியிலே துவங்குகிறது என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக எங்கள் இயக்கத்திற்கு மே பதினேழு இயக்கம் என்று நாங்கள் பெயர் வைத்தோம் அந்த வகையிலே இரண்டாயிரத்தி ஒன்பதில் இனப்படுகொலை முடிந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கடந்த பின்பும் கூட அங்கே சித்திரவதைகள் படுகொலைகள் பாலியல் வன்புணர்வுகள் காணாமல் ஆக்கப்படுதல் என்று தொடர்ச்சியாக நடந்து வருவதை ஐநாவினுடைய நிபுணர் குழுவிலே பங்கு பெற்றிருந்த யாஸ்மின் சூகா அவர்கள் சிங்கள கூட்டமைப்பாக இயங்கக்கூடிய என்று சொல்லப்படக்கூடிய பத்திரிகையாளர்கள் அமைப்பு மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோரனுடைய குடும்பத்தினருடைய அமைப்பு என்று பல்வேறு அமைப்புகள் இணைந்து தற்போது மே எட்டாம் தேதி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க ஒரு வாரத்திற்கு முன்பு வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில கடந்த ஐந்து ஏழு வருஷத்துக்குள்ளாக இன்றிலிருந்து ஒரு ஐந்து வருடத்திற்குள்ளாக பார்த்தோம்னா அந்த அஞ்சு வருஷ காலகட்டத்தில் பல நூறு பேர் கடத்தப்பட்டிருக்கிறார்கள் வெள்ளை வேணிலே இலங்கை அரசினால் ராணுவ படையினரால் காவல்துறையினரால் சிறப்பு புலனாய்வு படையினர் கடத்தப்பட்டவர்கள் நூத்தி இருபத்தி மூணு பேர் என்று ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த நூத்தி இருபத்தி மூணு பேர்ல பெரும்பாலானோர் இன்றைக்கு வெளிநாட்டிலே தப்பி சென்று வாழ்கிறார்கள் அப்படி என்றால் இலங்கைக்குள்ளாக எத்தனை கடத்தல் நடத்தப்பட்டது எத்தனை பேர் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட என்கின்ற முழுமையான விவரங்களும் வெளியில் வரவில்லை இவ்வாறாக கடத்தப்பட்ட நூத்தி இருபத்தி மூணு பேரிலே ஐம்பத்தோரு பேர் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார்கள் அதாவது ரேப் செய்யப்பட்டிருக்காங்க எவ்வளவு பேர்னா ஐம்பத்தி ஒரு பேர் யாரால் என்றால் இலங்கையினுடைய படையினரால் இலங்கையினுடைய காவல்துறையினரால் இலங்கை அரசினால் ஐம்பத்தோரு பேர் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்லாமல் இவர்கள் கடுமையான ஒருவர் என்ன அவரை கடத்தி கண்டு சென்றார்கள் அந்த காவல்துறை கடத்தி சென்ற பிறகு பெட்ரோல் ஊற்றி வைக்கப்பட்ட ஒரு பாலித்தீன் பாக்கெட்டிலே அவர் முகத்தை மூடி வைக்கிறார்கள் அவர் மூச்சு திணறலிலே அவர் இறந்து போகக்கூடிய நிலை வரும் பொழுது அந்த பாக்கெட்டை வெளியில் எடுத்து மறுபடியும் இதே சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் அதே போல இன்னொருவரை நீருக்குள்ளாக அமழ்த்தி அவர் இறந்து போகக்கூடிய சூழல் வரும்பொழுது அவர் வெளியில் எடுப்பதும் பிறகு சித்திரவதை செய்வதுமாக செய்து கொண்டிருக்கார் அதே போல மல வழி மல மல குழியின் வழியாக கம்பிகளை செலுத்துவது மிக மோசமான கம்பிகள் இரும்பு கம்பிகளை செலுத்தி அதை வேகமாக வெளியில் எடுக்கும் பொழுது ரத்தம் வெளியேறி அவர்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுவது இது மட்டுமல்லாமல் சொல்ல முடியாத வகையிலே இங்கே எங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியாத வகையிலெல்லாம் பல்வேறு சித்திரவதைகள் பெண்கள் மீது நடத்தப்பட்டிருக்கின்றன அங்கே ஆண்கள் உட்பட ஆண்கள் பெண்கள் என்று பாகுபாடு இல்லாமல் அனைவருமே வன்புணர்வுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த ஆவணம் கடந்த வாரத்தில் வெளியாக்கப்பட்டிருக்கிறது இது மட்டுமில்லை கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் அங்கே மாத்தலை என்கின்ற பகுதியிலே மனித புதைகுழி எடுத்திருக்கிறாங்க நூற்றுக்கணக்கானவருடைய உடல் அங்கே புதைகுழியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அதுக்கப்புறம் மன்னார் மாவட்டத்தில் இரண்டு பகுதிகளில் தனித்தனியாக இரண்டு பகுதிகளில் மனித புதைக்குழி எடுத்திருக்கிறாங்க பதினெட்டில் எடுத்தபொழுது உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன இது வந்து அந்த பகுதியில் தண்ணீர் குழாய் போடுவதற்காக தோண்டப்பட்ட போது கிடைத்த புதைகுலிகளே தவிர மனித புதைகொழி இருக்கிறதான்னு தேடனால வந்ததில்லை அப்படின்னா இன்னும் எத்தனை மனித புதைக்குழிகள் இருக்கும் என்று தெரியவே இல்லை இதுல அவர்கள் மாத்தலை பகுதியில் மனித புதைக்குழியை கண்டுபிடிச்ச உடனே இலங்கை அரசு வெகு வேகமாக அந்த மனித புதைக்குழியை தோண்டுவதற்கு ஆர்வம் காட்டினார்கள் காரணம் இதை விடுதலை புலிகள் செய்த படுகொலையாக இருக்கலாம் என்று தோண்டினார்கள் ஆனால் தோண்டிய பிறகுதான் தெரிந்தது அது கருணா குழுவினாலும் இலங்கையினுடைய படையினராலும் சேர்த்து நடத்தப்பட்ட படுகொலைகளினுடைய உடல்கள் என்று தெரிந்த பிறகு அந்த மனித புதைக்குழியை ஆய்வு செய்வதை நிறுத்திவிட்டார்கள் இவ்வாறு மனித புதைக்குலிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன இதில் நான் ஒரு தகவலை சொல்ல விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி எட்டிலே போர் தொடங்கக்கூடிய சமயத்தில் மன்னார் மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டம் எங்கே இருக்குன்னா தனுஷ்கோடியிலிருந்து பதினேழு கிலோமீட்டரில் இருக்குது அந்த மன்னார் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி எட்டில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் அந்த மன்னார் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகையாக தமிழர்கள் இருந்திருக்கார்கள் சரியாக ஒரு வருடம் கழித்து போர் முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகையிலே வெறும் நானூற்றி எண்பது பேர் மட்டும் உயிரிழந்திருக்கார்கள் ஒரு மாவட்டத்தினுடைய மொத்த மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டாயிரம் பேரில் வெறும் நானூறு பேர் மட்டுமே ஒரு வருட காலத்தில் உயிரிழந்திருக்கார்கள் இதை நாங்கள் ஆவணமாக ஐநாவினுடைய சிறப்பு புலனாய்வு குழுக்கு நாங்கள் அனுப்பியிருந்தோம் எப்பன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அனுப்பியிருந்தோம் இந்த ஆவணம் வந்து இலங்கையினுடைய மக்கள் தொகை கணக்கீட்டில் எடுக்கப்பட்ட ஆவணம் அப்படியாக மொத்தமாக எடுத்தோம்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இது இல்லை இந்த பதினைந்து வருடத்திற்குள் தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் கிட்டத்தட்ட இருபது பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கிட்டத்தட்ட இருபது பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு இலங்கை அரசை சர்வதேச விசாரணைக்கு நிறுத்துவதை மோடி அரசு வந்ததிலிருந்து தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மோடி அரசு வருகிறது ரெண்டாயிரத்தி இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை ஐநா மனித உரிமையில கொண்டு வருகிறார்கள் நகர்த்துகிறார்கள் அந்த ஐநா விசாரணையை முழுமையாக தடுத்தது மோடி அரசு இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்திலே அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட பொழுது ஐநாவிலே நான் இருந்திருக்கின்றேன் ஐநாவின் மனித உரிமையில் நான் இருந்தேன் நேரடியாக பார்த்துருக்கின்றேன் அங்கே இலங்கைக்கு எதிரான விசாரணையை தடுத்து நிறுத்தியது இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான்கு வருடம் நான் அங்கே சென்றிருக்கின்றேன் அந்த இலங்கை குறித்த விசாரணை வரும்பொழுதெல்லாம் அதை தடுப்பதற்கும் அதை மட்டம் தட்டுவதற்குமான அனைத்து வேலைகளையும் செய்தது மோடி அரசு இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு நான் ஐநாவிற்கு செல்வதை தடுப்பதற்காக எனது பாஸ்போர்ட்டை அவர்கள் பிடுங்கி வைத்திருக்கிறார்கள் இன்று வரை அவர்கள் எனக்கான பாஸ்போர்ட்டை திரும்பி தரவில்லை இங்கே சைதாப்பேட்டையில் இதற்கான வழக்கு நடந்து நீதிபதி அரசை கண்டித்த பிறகும் கூட எனது பாஸ்போர்ட் திரும்ப வழங்கப்படவில்லை ஐநாவினுடைய மனித அவையில் பங்கெடுப்பதற்காக அழைப்புகள் வந்தபொழுதும் கூட கடந்த ஐந்து வருடங்களாக என்னால் பங்கெடுக்க முடியவில்லை பேராசர் குழந்தை அவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக இது குறித்தான ஆவணங்களை வெளியிடக்கூடிய பணியில் அவரும் பங்கெற்றிருக்கின்றார் அவருக்கும் இந்த உண்மைகள் தெரியும் இப்படி இலங்கை அரசினுடைய மனித உரிமை மீறல் தொடர்ச்சியாக நடந்து வந்துட்டு இருக்குது அதை பற்றி எந்த விசாரணையும் இந்திய அரசும் சர்வதேச நாடுகளும் முன்னெடுக்கலை ஏன் இதை இப்போ பேசுகிறோம்னால் முள்ளிவாய்க்காலில் எப்படி தமிழர்கள் முடக்கப்பட்டு நம்ம மெரினா பீச்சு மெரினா கடற்கரை எந்த அளவுக்கு இருக்குதோ அதில் பாதி அளவு கூட இல்லாத முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் நாலரை லட்சம் தமிழர்கள் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டாங்க வெறும் மணலில் கடல் மணலில் கடற்கரையில் நாலரை லட்சம் மக்கள் தள்ளப்பட்டு அவர்கள் மீது குண்டு வீசப்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு எழுபதாயிரம் பேர் மூணு நாட்களில் கொலை செய்யப்பட்டார்கள் மே பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல இப்படிப்பட்ட ஒரு விசாரணை இன்றைக்கு வரைக்கும் இந்திய அரசினுடைய மோடி அரசினுடைய நடவடிக்கையால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இப்படிப்பட்ட பின்னணியிலே விடுதலை புலிகள் மீது மட்டும்தான் அவர்கள் தடையை நீட்டிக்கிறார்கள் நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம் என்றால் இவ்வளவு பெரிய படுகொலையை தமிழர்கள் மீது நடத்திய இலங்கை அரசோடு ஏன் இந்திய அரசு நட்பு பாராட்டுகிறது இலங்கை ஏன் தொடர்ச்சியாக இராணுவ பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் சட்டசபை இலங்கையின் மீது இனப்படுகொலை விசாரணை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி பத்து வருஷம் ஆயிடுச்சு இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் ஆகிவிட்டது அது மட்டுமல்ல தமிழகத்திற்கான தனி வாக்கெடுப்பு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டசபை ஏகமனதாக தீர்மானம் கூடிய சூழலை வைத்து வந்து தமிழ்நாடு சட்டசபை நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம் இலங்கை அரசை சர்வதேச மட்டத்தில் ஒரு சர்வதேச விசாரணைக்கு ஏன் இந்திய அரசு கொண்டு வர மறுக்கிறது ஏன் தமிழீழ மக்களுக்கான ஒரு பொது நடத்த மறுக்கிறார்கள் இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை ஏன் வரல இது செய்யாததினால தமிழ்நாட்டு தமிழர்கள் இருபது பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி எழுப்புகிறோம் இப்படிப்பட்ட படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டை கோட்டை கோட்டைப்பட்டினத்தில் ராஜ்கிரண் என்கின்ற இளைஞர் தண்ணீரை வாயிலே பீச்சி அடித்து அவர் கண்களெல்லாம் வெளியிலே வந்து இறந்து போனார் படுகொலை செய்யப்பட்டார் அதை செய்து இலங்கை அரசு அதன் மீதும் கூட கொலை வழக்க பதிவு செய்யலை இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழலை நாங்கள் இந்த சமயத்தில் சொல்ல வேண்டிய காரணம் என்னென்னால் இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்துவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும் இந்த இனப்படுகொலையை தமிழர்கள் மறக்கலை தமிழர் என்றைக்கும் மறக்கப்போவதில்லை போவதில்லை இந்தியாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்திய அரசில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இலங்கைக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இலங்கையோட ராணுவ உறவை வைத்துக் கொள்கிறார்கள் தமிழர்களை படுகொலை செய்வதை பற்றி கேள்வி எழுப்புவதில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு இன்றைக்கு அல்ல ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது அதனை தான் நாங்களும் பேசிக்கொண்டிருக்கிறோம் இது எத்தனை நாளைக்கு தொடரப்போறீங்க எத்தனை நாளைக்கு தமிழனை படுகொலை செய்வதை கண்கு கட்டி வேடிக்கை பார்த்து ஊக்குவிக்கப் போகிறீர்கள் என்கின்ற கேள்வி எழுப்புகிறோம் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு நினைவு கூறுகின்ற விதமாக நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மே பத்தொன்பதாம் தேதி சென்னை பெசனர் கடற்கரையில் நாங்கள் சுடரேந்த இருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சி எதிர்க்கு நாள் உலகம் முழுவதும் இனப்படுகொலையான மக்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துவது எல்லா இடங்களையும் நடக்கிறது மூன்று நாட்களுக்கு முன்பாக பாலஸ்தீனத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடத்தப்பட்ட நக்பா இனப்படுகொலைக்காக அங்கே எழுபது வினாடிகள் அமைதி காத்து நினைவஞ்சலியை செலுத்தினார்கள் இதே போல யூத இனப்படுகொலைக்கும் வருடம் தோறும் செலுத்துகிறார்கள் ஆர்மியின் இனப்படுகொலைக்கு நினைவஞ்சலியை செலுத்துகிறார்கள் அதே போலத்தான் தான் தமிழில் இனப்படுகொலைக்கு நினைவஞ்சலியை செலுத்துவதற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் முன்வர வேண்டும் அந்த வகையில் மே பத்தொன்பதாம் தேதி கடற்கரையில் நாங்கள் வைத்திருக்கின்றோம் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த நினைவேந்தல் நடத்தி வருகிறோம் இதில் அனைத்து தமிழர்களும் பங்கெடுக்க வேண்டும் அமைதியான முறையிலே அங்கே படுகொலையான மக்களை நாங்கள் மறக்கவில்லை அவர்களுக்கான நீதிக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை உலகத்துக்கு சொல்லுவதற்காக அனைவரும் வர வேண்டும் ஏன் இதை சொல்கிறோன்னால் இதே சமயத்தில் முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் எப்படி மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்களோ அதே போல பாலஸ்தீனத்திலும் அங்கே பாலஸ்தீன மக்கள் ரஃபா என்கின்ற பகுதியில் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு பதினைந்து லட்சம் பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு படுகொலை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது நான் பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அங்கே இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது எவ்வாறு இலங்கை ராணுவம் செய்ததோ அதே முறையை இஸ்ரேல் இராணுவமும் செய்கிறது இது இலங்கை மாடல் என்று சொல்கிறார்கள் அந்த இலங்கை மாடல் ஸ்ரீலங்கன் மாடல் என்று சொல்லப்படுகின்ற அழிப்பு முறை இப்பொழுது அங்கே நடக்கிறது இது விட்டோம்னா உலகம் முழுக்க இதே மாதிரி இனப்படுகொலை நடந்து கொண்டே போகும் இனப்படுகொலை தடுக்க முடியாத நிலைமை வரும் உலகம் முழுக்க இப்படியான படுகொலை நடப்பதை நாம் கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியாது என்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் இந்த பத்திரிக்கை சந்திப்பை முன்வைக்கின்றோம் யாஸ்மின் சூக்கா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிக்கை அவர் ஐநாவிலே மிக முக்கியமான ஒரு பொறுப்புகளை முன்னெடுத்தவர் உலக புகழ்பெற்ற மனித உரிமை செயல்பாட்டாளர் அவரை வெளிப்படையாக இந்த அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார் ஆவணமாக வெளியிட்டிருக்கிறார் ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார் இந்த அடிப்படையிலாவது இலங்கை அரசை கண்டிக்க அனைவரும் முன்வர வேண்டும் இலங்கை அரசிற்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் இதை நினைவு கொடுத்து நினைவுபடுத்தும் விதமாக பல்வேறு தலைவர்கள் கட்சி சாதி மத பாகுபாடு இல்லாமல் மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை பெசன் நகரில் நாங்கள் ஒன்று கூட இருக்கின்றோம் அதில் நீங்கள் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை சமயத்தில் முன்வைக்கின்றோம் இது தமிழர்களுடைய நினைவஞ்சலி அந்த நினைவஞ்சலி அனைவரும் பங்கெடுத்து இந்த இனப்படுகொலைக்கான நியாயத்தை கேட்க முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை இச்சமயத்தில் நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கின்றோம் சீமான் வந்து அந்த போர் குணத்தோட இளைஞர்களை மூளை செலவு பண்ணி அந்த அரசியல் வேலைகளை அரசியல் பிராலே கொல இலங்கை தமிழர்களை தேவையில்லாத ஒரு விழக்கத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க அரசியல் செய்கிறார்கள் பண்ணிட்டு இருக்காங்க பிரிவினுடைய துணைத் தலைவர் வந்து குற்றஞ்சாட்டு தமிழ்நாட்டு குற்றஞ்சாட்டுக்கு சொல்லி சொல்லியிருக்காரா ஒன்னே ஒன்றுதாங்க அதாவது கருணா என்பவர் சிங்கள அரசோடு சேர்ந்து கொண்டு இனப்படுகொலையில் பங்கெடுத்தவர் கடைசி கட்டத்தில் நேரடியாக படுகொலையில் பங்கெடுத்த குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது அங்கே மாத்தலை பகுதிகளில் நடந்த மனித புதை குழியிலே கருணா படையினர் தான் படுகொலை செய்திருக்கிறார் என்பது ஆவணமாக வெளிவந்திருக்கிறது உண்மையாக சொல்ல போனால் அந்த கருணாவினுடைய பிரிவை சார்ந்தவர் அவர் துணைத் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தால் அவர் கைது பண்ணியிருக்கணும் ஏன்னா இலங்கை ஒரு போர்க்குற்றம் செய்திருக்கிறது என்று தமிழ்நாடு சட்டசபை தீர்மானம் போட்டிருக்கிறது கருணா பிரிவை சார்ந்தவர் தமிழ்நாட்டில் சுதந்திரமாக எப்படி வர முடியும் ஒரு படுகொலை செய்தவர் சர்வதேச படுகொலையை நிகழ்த்திய இந்த கருணா பிரிவை சார்ந்தவரை தமிழ்நாட்டில் கைது செய்திருக்க வேண்டும் முறைப்படி நடந்தால் அதான் நடந்திருக்கணும் அப்படி ஒரு படுகொலை செய்த ஒரு கும்பலை சார்ந்தவர் தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றி பேசுவதற்கு எந்த யோகியதையும் கிடையாது தமிழ்நாட்டிற்குள் எங்களுக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் என்பது வேறு ஆனால் ராஜபக்சேவோடு கைகோர்த்து கொண்டு சொந்த இனத்தை சொந்த மக்களை சொந்த போராளி குழுக்களை படுகொலை செய்த கருணா குழுவை சர்வதேச விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதிலே சர்வதேச அறிக்கைகள் ஐநாவினுடைய அறிக்கைகளை சொல்லி இருக்கிறது கருணா குழுவை பற்றி ஐநாவினுடைய மனித உரிமை அவையில வெளியிடப்பட்ட அறிக்கைகள் சொல்லி இருக்கின்றன அப்படிப்பட்ட கருணா குழுவை சேர்ந்தவர் யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் கைது செய்திருக்க வேண்டும் ஏன் கைது செய்யல அவர் எப்படி இங்க வந்து துணிச்சலா பத்திரிகையாளர் சந்தி போச்சு தமிழ்நாட்டு அரசியலை பத்தி பேசுறாரு அவரு ஆக ஒரு போர்க்குற்றம் இனப்படுகொலை குற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு குழு ஒரு ஆயுத குழு அந்த ஆயுத குழு இலங்கை இராணுவத்தோடு சேர்ந்து இயங்கிய ஆயுத குழு இலங்கை அதிபர் ராஜபக்சே இவரை வளர்த்தெடுத்திருக்கிறார் அவர் இனப்படுகொலை குற்றச்சாட்டிற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் போர்க்குற்ற நடவடிக்கையில் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் மக்களை அப்பாவி மக்களை படுகொலை செய்திருக்கிறார் கருணா என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது இது நாங்களாக சொல்லவில்லை அறிக்கைகளில் இருக்கு சர்வதேச மனித உரிமை அறிக்கைகளில் இருக்கிறது அப்படிப்பட்ட குழுவை சார்ந்த தமிழ்நாட்டிற்கு வந்தால் இதற்கு மேலும் தமிழ்நாடு காவல்துறை கவனம் எடுத்து இது போன்ற கொலை குற்றங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டிலே வந்து அரசியல் கருத்துக்களை வெளியிடுவதும் செயல்பாடுகளை செய்வதற்குமான முயற்சிகளை முன்னெடுத்தால் உடனடியாக அவர்களை கைது செய்யணும் ஏனால் இப்படிப்பட்ட ஒரு குழுவை சார்ந்த தமிழ்நாட்டில் என்ன குழப்பத்தை கொண்டு வர தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது கொலையாளி வந்து மத்தவங்களுக்கு முதல்ல கொலையாளியை பத்தி குற்றச்சாட்டை பேசணும் அவரே ஒரு கொலை குற்றவாளி தானே ஒரு கொலை குற்றவாளி போய் என்னவான இந்திய அரசு துரோகி கருணா அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க இந்திய அரசு துரோகி என்று சொல்லி வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே

அதுக்கான ஆதரவு களத்தை தான் தமிழ்நாடு வழங்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு என்பது ஆதரவு தளமாக நிற்கிறது இன்றைக்கி பாலஸ்தீனத்தில் போர் நடக்குதுன்னா உலகம் முழுக்க போராட்டம் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அமெரிக்காவில் போராட்டம் நடக்குது ஐரோப்பாவில் போராட்டம் நடக்குது தமிழ்நாட்டில் கூட நடக்கிறது என்ன பண்ணுறாங்க ஆதரவு பண்ணி போரை நிறுத்துங்கன்னு தான் போராட்டம் நடத்துகிறாங்க அந்த குரலை கொடுத்துருக்கிறோம் இன்றைக்கி ஈழத்தமிழர் பிரச்சனை இந்தியா முழுவதும் கொண்டு போனதும் உலகளாவிய அளவில் போவதற்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் உதவி செய்திருக்கிறார்கள் வேறு என்ன செஞ்சினோம் வேற என்ன செய்யணும் கருணா குழுவுக்கு ராஜபக்சே விட்ட போய் மண்டிட்டு நிக்கிற மாதிரி நிக்கணுமாமா கருணா போய் நிக்கட்டும் அவர் போய் நிக்கட்டும் மண்டிட்டு நிக்கட்டும் அது அவருடைய பிழைப்பு கருணாவை போல தமிழர்கள் மண்டிட்டு நிக்க மாட்டாங்க தமிழ்நாடு என்ன செய்தது தமிழர்கள் என்ன செய்ய தமிழ்நாடு தமிழர் என்ன செய்தார் என்று கேட்பதற்கு எந்த யோகியதும் கருணாவிற்கு கிடையாது பதினைந்து வருடங்களாக தமிழ்நாட்டு தமிழர்கள் தான் அதாவது கருணா எந்த அமைப்பை சொன்னாலும் சரிங்க தமிழ்நாட்டில் தமிழர்கள் மீது நடத்தப்படுகின்ற படுகொலையை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துவதுதான் இந்திய அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது இலங்கை அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது வேற எதுக்கு அலுத்தமாக இருக்குது அது கருணா சொல்லருக்கு இந்த യോഗ്യത கிடையாது அவர் வந்ததே வந்து இங்க அங்க தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய பெரியாரிய அமைப்புகள் இடத்துல எந்த ஆதரவும் கருணா பெற்று விட முடியாது அதற்காக சாத்தியமில்லை முதல்ல தமிழ்நாடு காவல்துறை இந்த கருணா குழுவை விசாரித்து அது ஏற்கனவே ஆயுத குழுவாக தான் நாங்கள் இயங்கி கொண்டிருக்கிறது அந்த குழுவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அதை முதல்ல செய்யுங்க அதன் சமயத்தை சொல்றேன் தமிழ்நாட்டுக்குள்ளார் அவர்களுக்கு பேசுறதுக்கு எந்த யோகி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இலங்கையிலேயும் கிடையாது உங்களுக்கு ராஜபக்ஷ கிட்ட போய் நாங்கள் போய் மன்னித்து நிற்கணுமான்னு நீங்கள் கேட்டீங்க அண்ணன் திருமாவளவன் இல்லைங்க ஒருத்தரை அதிபராக இந்தியாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் குழுவாக சென்று சந்திப்பது வேற ராஜபக்ஷ ராணுவத்தோட சேர்ந்துக்கிட்டு ராஜபக்ஷ கொடுக்குற துப்பாக்கி வாங்கி சுடுறது வேற ரெண்டு வேற வேற அவர் என்ன கோரிக்கை அங்க வச்சாரு அவர் ராஜபக்சடம் என்ன கோரிக்கை வச்சாரு தமிழ்நாட்டினுடைய தமிழீழ தமிழர்களினுடைய இனப்படுகொலை சார்ந்த கோரிக்கையை வைப்பதில் எந்த தவறும் கிடையாது இப்ப சர்வதேச அரங்குக்கு போறோம் பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேல் சண்டை நடக்குது பாலஸ்தீனத்தினுடைய பிரதிகள் இஸ்ரேல் பிரதி பாக்குறது இல்லையா பாகிஸ்தானை குற்றம் சாட்டுறீங்க எதிரி நாடுன்னு சொல்றீங்க இந்திய அதிகாரிகள் பாகிஸ்தான் அதிகாரிகளை சந்திக்கிறது இல்லையா சந்திக்கிறாங்கல்ல அதே மாதிரி தாங்க அது அதனால தவறு கிடையாது காங்கிரசின் தொடர்ச்சியாக குற்றம் தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாமல் ரெண்டாயிரத்தி பதினாலு தோல்வி அடைஞ்சது அது செஞ்சது நாங்கள் தான் இன்றைக்கு யார் ஆட்சியில் இருக்கிறாங்க பத்து வருஷமா மோடி அரசு ஆட்சியில் இருக்குது பாஜக ஆட்சியில் இருக்கு காங்கிரஸ் தப்பு செஞ்சதுன்னா அதே தப்ப மோடி அரசு ஏன் செய்யுதுன்னு தான் கேக்குறோம் எங்களுக்கு ரெண்டு பேரும் மேலே வைக்கிறோம் இப்போ யார் ஆட்சியில் இருக்காங்களோ ஆட்சியாளர்கள் நாங்கள் சொல்றோம் நாங்கள் யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களை தரோம் ஏன்னா அவங்க கையில தான் அதிகாரம் இருக்கு அவங்க கையில் ராணுவம் இருக்கிறது அவர்கள் கையில் தான் எல்லா கொள்கை முடிவும் இருக்குது அந்த கொள்கை முடிவு எடுக்கிறவங்க தான் கேள்விக்கு எப்பயுமே ஒழிய தெரு கட்சி சார்ந்து பேசுறதுக்கான ஆட்கள் நாங்கள் இல்லை கொள்கை முடிவு தான் நாங்கள் யாருக்கும் ஆதரவு பிரச்சாரம் பண்ணோம் யாருக்கு பண்ணாங்க நீங்களா பேசக்கூடாது

இந்த கிட்டத்தட்ட மே பதினேழாம் தேதி என்று எங்களுடைய இயக்கத்தினுடைய பெயரில் இருக்கக்கூடிய தேதி இன்றைய தேதி இந்த பதினைந்து ஆண்டுகளில் உங்களுடைய உதவி இல்லாமல் எங்களால் இந்த மனித உரிமை தகவல்களை உலகிற்கு எடுத்து சொல்லியிருக்க முடியாது இந்த பதினைந்து ஆண்டுகளில் நீங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவு அளித்தீர்கள் எங்கள் கருத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்க எங்களிடத்தில் பல்வேறு கேள்விகளை கேட்டு பல்வேறு தகவல்களை உலகிற்கு தெரிவிக்கக்கூடிய வழியை மேற்கொண்டீர்கள் உங்களது விவாதங்களில் பங்கெடுக்க வாய்ப்பு கொடுத்தீர்கள் நீங்கள் நேரம் ஒதுக்கி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பத்திரிகையாளர்கள் பத்திரிகை துறையைச் சார்ந்தவர்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்கள் அந்த ஆதரவுக்கு நாங்கள் இந்த சமயத்திலே நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் உங்களது உதவி இல்லாமல் நாங்கள் இந்த தகவலை வெளியில் கொண்டு போயிருக்க முடியாது நியாயங்களை கேட்டிருக்க முடியாது நீதி பெற்றிருக்க முடியாது ஆகவே வேறு எந்த சமயத்தை காத்திலும் இந்த சமயத்தில் உங்களுக்கு நாங்கள் எங்கள் நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டவர் என்கின்ற முறையிலே எங்கள் மனமார்ந்த நன்றியை இந்த சமயத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் மே பத்தொன்பதாம் தேதி வெசனர் கடற்கரையிலே மாலை நாலரை மணிக்கு நீங்கள் அவசியம் வர வேண்டும் தமிழினத்தினுடைய அந்த வழியை உலகத்திற்கு சொன்னவர்கள் நீங்கள் நீங்களும் அந்த நினைவேந்தலிலே பங்கெடுக்க வேண்டும் என்பதை இந்த சமயத்தில் வேண்டுகோளாக முன்வைக்கும்